கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்கெடுப்பில் வலுவான வாக்குகள் பதிவாகும் என போட்டியிடும் நான்கு வேட்பாளர்களும் எதிர்பார்க்கின்றனர். கடந்த ஆகஸ்ட் மாத சிலாங்கூர் மாநில தேர்தலின் போது மறைந்த லீ கி ஹியோங் பகத்தான் ஹரப்பான் தொகுதியில் வெற்றி பெற்றபோது பதிவான 67% வாக்குப்பதிவுடன் ஒப்பிடுகையில் இம்முறை வாக்குப்பதிவு அதிகமாக இருக்கும் என்று பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் கைருல் அசாரி சாவுட் நம்பிக்கை தெரிவித்தார். வாக்களிப்பு மையம் திறக்கப்பட்டு ஒரு மணி நேரம் ஆகவில்லை. ஆனால் இங்கு குறிப்பாக சேனல் 3இல் கூட்டம் அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. வாக்காளர்கள் வரிசையில் நிற்கிறார்கள் என்று அவர் எஸ்கே பந்தர் பாரு படாங்கலியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தை பார்வையிட்ட பிறகு அவர் இவ்வாறு கூறினார். இந்த முறை அதிக வாக்குப்பதிவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முடிந்தால் இன்று பிற்பகலுக்கு பிறகு மழை பெய்யக்கூடும் என்பதால் வாக்காளர்கள் காலையில் வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பகத்தான் ஹரப்பான் வேட்பாளர் பாங் சாக் தாவோ SJK Singh king மிங்கில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் சந்தித்த போது வாக்காளர்களை வெளியே வந்து முன்கூட்டியே வாக்களிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். பார்ட்டி ராக்யாட் மலேசியா வேட்பாளர் ஹபிசா ஜைதுனின் கூறுகையில், காலை முதலே வாக்குச்சாவடி மையங்களில் மக்கள் கூட்டம் கூடியதால் வலுவான வாக்குப்பதிவு தன்னை ஆச்சரியப்படுத்தியது என்றார். இந்த இடைத்தேர்தல் ஒரு புறக்கணிப்பு இருக்கலாம் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் பல வாக்காளர்கள் மாறிவிட்டனர் என்று அவர் அம்பாங் பெக்காவில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களுக்கு பார்வையிட்ட போது அவர் குறிப்பிட்டார். அதே வேளையில் வாக்குப்பதிவு தொடங்கிய 3 மணி நேரத்திற்கு பிறகு காலை 11 மணி நிலவரப்படி 26% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பரபரப்பாக நடக்கும் இந்த இடைத்தேர்தல் 18 வாக்குச்சாவடி மையங்களில் மொத்தம் 39,269 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றனர். 40 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதியுடைய SJKC புக்கிட் பிரேசரில் உள்ள ஒன்றை தவிர அனைத்து வாக்குச்சாவடி மையங்களும் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும் என கூறப்பட்டது.